வெங்கடேஸ்வரா லாட்ஜ். நம்ம வெங்கடேஸ்வரா லாட்ஜ் வந்து காவேரிப்பட்டினத்தில் கிருஷ்ணகிரிக்கு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி காவேரிப்பட்டினத்தில் நல்ல நீட்டாக கவனிக்கிறாங்க. நல்ல கனிவான உபசரிப்பு, அன்பான சேவை. லாட்ஜ் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா நீட்டாக வந்து நீங்கள் இந்த ஏரியா வந்தீங்க அப்படின்னா நம்ம வெங்கடேஸ்வராவில் தங்குங்க. உங்களுக்கு ரூம்ஸு ரொம்ப டேரிஃபும் ரொம்ப கம்மி தான். நல்ல ஏசி ரூமு, நான் ஏசி ரூம்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கான்டாக்ட் நம்பர் இருக்குது இதில். நான் வரும்போதே புக் பண்ணிடுங்க. வந்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக வந்து ரூம்ஸ் உங்களுக்கு நல்ல நல்ல கேட்டகரிஸு, 2 பேர் டபுள் பெட்ரூம், அதேமாதிரி ட்ரிபிள், இந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் தங்குறதுக்கு நல்ல சூப்பர் ரூம்ஸ் இருக்குது. வாங்க நம்ம லாட்ஜுக்கு.
இப்போ நம்ம ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிருஷ்ணகிரி போயிட்டு இருந்தோம். காவேரிப்பட்டினம் கரெக்டாக வந்து காவேரிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அந்த பாலம் இருக்குது ஒன்று, பிரிட்ஜு. அதை தாண்டி வெளியில் அப்படி வந்தவொடனே வந்து நல்ல வெங்கடேஸ்வரா லாட்ஜ் நல்லா சூப்பராக இருக்குது. லாட்ஜ் எல்லாமே வந்து வெளியிலேயே ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இப்போ வெளியிலேயே வந்து ஹோட்டல்லாம் இருக்குது. நல்லா மெயின் ரோட்லேயே கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு நல்லா வசதியான இடமா இருக்குது. ஃபுல்லாக நல்லா நீட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து நல்லா ரூம்ஸும் வந்து டேரிஃபும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே நேரத்தில் நல்லா நீட்டாக தங்கிக்கலாம். நாங்கள் இங்கே தான் தங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நைட்டு இங்கே தான் ஸ்டே. நாளைக்கு காலையில் விடிஞ்சால் நேராக நம்ம கிருஷ்ணகிரி. ஓகேங்களா? நம்ம அப்படியே பார்க்கலாம்.
எங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. ஏசி ரூம் வந்து நல்லா நீட்டாக இருந்தது. வந்து 2 பேர் தங்குறதுக்கு நானும் கேமராமேனும் இங்கே தங்கிட்டோம். நல்ல எல்இடி டிவி, ஏசி நல்லா நீட்டாக கூலிங் நல்லா வந்தது. பாத்ரூமும் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா நீட்டாக இருக்குது. ரூம்ஸ் எல்லாமே நல்லா கேட்டகரிஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வரும்போது வந்து அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது கடைசியில். இந்த நம்பருக்கு நீங்கள் வரும்போது கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிடுங்க.